அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோட உங்களை சந்திக்கிறேன். இது வந்து யூடியூப்பில் வந்து நாங்கள் எப்படி லைஃப்பில் வீடியோ செய்கிறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, எல்லாராலையும் முடியும். தெரிஞ்ச ஆட்களுக்கு இந்த வீடியோ சொந்தம் இல்லை, தெரியாத ஆட்களுக்கு தான் அந்த வீடியோ சொந்தம். ஸோ அதாவது சொந்தம் என்று நான் சொல்கிறது, நீங்கள் தெரியாத ஆட்கள் அதை பார்த்து அறிஞ்சு கொள்ளுங்க. ஓகே, இப்போ வாங்க நாங்கள் லைஃப்பில் எப்படி வீடியோ செய்கிறத பார்ப்போம். அந்த லைஃபுக்கு நாங்கள் போகணும்னா யூடியூப்பின் சட்டத்திட்டங்களை கொஞ்சம் நாங்கள் மதிக்கணும். அதால் அதை நான் முதல்ல சொல்லிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் வந்து யூடியூப்பில் லைஃப்பில் வீடியோ செய்யக்கல எங்களுக்கு பின்னால் வந்து இருந்து ரேடியோ சத்தமோ டிவி சத்தமோ கேட்கக்கூடாது. அப்படி கேட்டு அது பதிபட்டுச்சா இருந்தால் அது உங்களுக்கு பிரச்சனை. உங்களோட Youtube பார்ட்னராக உங்களால் முடியாத சில நேரத்தில் உங்களுக்கு அதால் கேஸ் கூட போடக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரலாம். ஸோ அதால் தயவு செய்து லைஃப்பில் வீடியோ செய்கிறார்கள் இதை கொஞ்சம் வடிவாக கவனிக்கணும். அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா டிவி எல்லாத்தையும் அடித்து நிப்பாட்டணும். ஸோ அப்படி ஆட்களுக்கு முன்னால் இங்கே வச்சு செய்தாலும் அவையில் ஹண்டியில் பாட்டு போட்டாலும் ஹண்டியை ஹவுஸ் பண்ண பார்க்கணும். ஓகே, அதோட நீங்கள் கவனிச்சிங்கன்னா லைஃப்பில் நீங்கள் வீடியோ செய்கிறது ஒரு பிரச்சனையும் இல்லாத செய்யலாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து லைஃப்பில் வீடியோ செய்கிறதுக்கு முதலாக வந்து நாங்கள் எங்களுக்கு லைஃப் வீடியோ Youtube வந்து விட்டுருக்கான்றதை பார்க்கணும். அதாவது புதுசாக திறக்கிற யூடியூபருக்கு சில நேரத்தில் அந்த லைஃப் வீடியோ செய்கிறதுக்கு விட்டுருக்காது, அதாவது அலோட் பண்ணியிருக்காது, அந்த ஃபங்க்ஷன் இருக்காது. ஸோ அதால் Youtube சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன எனக்கு அலோட் பண்ணி கிடக்கு, என்னென்ன நான் செய்யலாம்ன்றதை பற்றி இருக்கும். அதாவது இதில் இருக்கிற எல்லாம் அலோட் பண்ணிக்கிறேன். எனக்கு லைஃப் ஓகே பண்ணியிருக்கு. இது மட்டும் அதாவது ஃபினான்சியர் அண்ட் டூஸ் ஃபேன், அது இந்த ஃபேன்ஸ் நீங்கள்லாம் பார்க்குற நீங்கள்லாம் இந்த ஃபேன்ஸ். ஸோ இந்த ஃபேன்ஸ் வந்து எனக்கு காசு வந்து அதை நான் அந்த காசு ஊடாக நான் வந்து வீடியோ செய்துருக்கிற ஒரு டைப்பான ஒரு இது, அது எனக்கு இன்னும் இல்லை. ஸோ அப்படியான விஷயங்கள் அது இதுவும் இல்லை. ஸோ அப்படி ரெண்டு விஷயம் மட்டும் எனக்கு இல்லை. மற்றதெல்லாம் எல்லாத்துக்கும் ஓகே ஓகே, எனக்கெல்லாம் இன்னும் ஓடணும் கண்டா ஓடணும் கண்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆள் கிடக்கு, பார்ட்னர் பெஸ்ட்டே சிக்கனும் கிடக்கு. ஓகே, அப்படி இருந்தால் நீங்கள் யூடியூப்பில் லைஃப்பில் வீடியோ செய்யலாம். ஸோ இப்போ நாங்கள் எப்படி யூடியூப்பில் லைஃப்பில் வீடியோ செய்யறதை பார்ப்போம். வீடியோ வந்து செய்கிறதுக்கு தனியாக யூடியூப்லாம் செய்ய வேண்டியதில்லை, வேறு வழியும் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ செய்திருக்கிறேன், அதுக்கான வழிகள் இருக்குது. அப்போ நான் அந்த யூடியூப்லேயும் செய்யலாம்ன்றதை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ உருவாக்கியிருக்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் வந்து லைவ் ஸ்க்ரீனை அமர்த்துறோம். ஓகே, அமர்த்தின அப்புறம் நீங்கள் பார்க்குற இந்த உங்களோட லைஃப் இதெல்லாம் லைவ் வீடியோ. நாங்கள் இதுலேயும் நாங்கள் எங்களோட செட்டிங்கை செய்யலாம். என்னென்ன நீங்கள் செட்டிங் செய்யணுமோ எல்லாம் செய்யலாம். அதாவது இதில் உங்களுக்கு இது வந்து ஜெர்மன் மொழியில் இருக்கக்கூடிய இதை பார்க்குற சில பேருக்கு விளங்காது இது. அதாவது சின்ன விளங்கப்படுத்த போனால் இப்போ இந்த வீடியோ வந்து நாங்கள் பதிஞ்சு முடிஞ்ச அப்புறம் ப்ரைவேட்டாக இருக்கணுமோ இல்லாட்டி இதாக இருக்கணும் எல்லாம் கணக்கு கொடுக்கலாம். நாங்கள் இதில் கொடுக்குற விட அப்படியே இங்கே கீழே, அதாவது லைஃப் அடுத்தது இதுக்கு அடுத்தது மூன்றாவது அமர்த்துறீங்க. ஸோ மூன்றாவது அமர்த்தின பிறகு இதில் நீங்கள் போய் அதாவது நோய லைஃப் அன்ஸ்டால்ட்டு கொண்டாக்கு இதை அமர்த்துறோம்.
இதே அமர்த்தி உங்களுக்கு ஒரு விரும்பினர் பேர் உண்டோ இல்லை கொடுக்கல. நீங்கள் நான் வந்து என்னத்தை கொடுக்க போகிறோம், பெருசாக இந்த பேரையே கொடுப்போம். ஸோ ஈசன் என்று கொடுத்துருக்கேன். ஓகே, இதில் நீங்கள் வந்து உதாரணத்துக்கு ஒரு டேட்டை கொடுத்து இப்போ துவங்குது இப்போ முடியுதுண்டு கொடுத்து நீங்கள் அதையும் செய்யலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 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 நாளைக்கு உதாரணத்துக்கு வாரக்கிழமை நான் இந்த டைமுக்கு லைஃப்பில் வீடியோ செய்ய போகிறேன் என்று நீங்கள் அப்படியெல்லாம் இந்த பிளான்லாம் போடலாம். இதில் கன விஷயம் கொடுக்கலாம். அதே மாதிரி இதில் லைஃப் வீடியோ பற்றி இதில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதுறீங்க. உங்களுக்கு அது நான் இப்போ சும்மா எழுதிக்கேன், ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதுறீங்க. இந்த வீடியோ வந்து இதுக்காக செய்கிறோம், இல்லாட்டி இந்த வீடியோ வந்து ஒரு ஒரு ப்ரோக்ராம் செய்கிறதுக்காக செய்கிறோம், இதை உண்டு. ஓகே, அதை எழுதி போட்டு அதே மாதிரி இங்கே இதில் வந்து நீங்கள் கூகுளுக்கு, அதாவது கூகுள் வந்து உங்களோட வீடியோ தேடி பிடிக்கிறதுக்கு தேவையான கேன் போட்டெல்லாம் கொடுக்குறீங்க. அதாவது உங்களோட வீடியோ வந்து தேடி பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன வீடியோவில் செய்கிறீங்களோ அதை பற்றி எழுதலாம். அதுக்கு நான் வந்து இப்போ Youtube வீடியோவில் லைஃப்பில் எப்படி செய்கிறன்றதை விளங்கப்படுத்த செய்கிறன்றதுக்காக அப்படி நான் எழுதுகிறேன். ஸோ அதெல்லாம் முடிஞ்ச பிறகு இங்கே வாரீங்க. இதுலேயும் நார்மலாக Youtube இல் நாங்கள் நார்மலாக வீடியோ போடுற மாதிரி தான் இந்த விஷயங்கள் எதுக்குள்ள அடங்குது. ஓகே, அடுத்தது எங்கே எடுக்கப்பட்டது, எப்போ எடுக்கப்பட்டது, அது எல்லாத்தையும் நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ இதெல்லாம் அந்த பெரிய விஷயம் வந்து இல்லை, சிம்பிளாக நீங்கள் கொடுக்குறீங்க. இதெல்லாம் அதுக்கு நாங்கள் இதில் கண்ணேரம் மெனக்கிட தேவையில்லை. அடுத்தது முக்கியமானது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காசு உழைக்கிறது. நீங்கள் உங்களை மோனிடைசேஷன் பண்ணால் மட்டும்தான் இது இந்த இடம் உங்களுக்கு காட்டும், இல்லாட்டி இந்த இடம் காட்டாது. அதாவது இதான் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது. ஸோ இந்த காசு நீங்கள் உழைக்கிறதுனா இதில் நீங்கள் ஒரு அமர்த்த அமர்த்தினீங்கன்னா கீழே வருவர் உலக இடத்துல உங்களோட அப்டேஷன், அதாவது அவங்களோட அப்டேஷன் ஓடுமெண்டு. ஓகே, அப்போ எல்லாத்துக்கும் நீங்கள் சரி போடணும். சரி எடுத்தீங்கன்னா அந்த இடத்துல அப்டேஷன் ஓடாது. ஸோ அதாவது எல்லாத்துக்கும் சரியாக போடுவோம். உங்களுக்கு இவ்வளோத்துக்கு காசு வரது அவ்வளோ நல்லதானே. ஸோ அதுக்கு பிறகு தான் நீங்கள் என்ன காண போகிறீங்க. நான் இப்போ அமர்த்தினோடனே என்ன காண போகிறீங்க. ஓகே, இப்போ வந்து லைவ் ஸ்க்ரீன் எட் ஸ்டார்ட்னு இருக்குது. அதை நாங்கள் அமர்த்தியாச்சு. அமர்த்தினோடனே இப்படி ஓகேன்னு வரும். அப்போ அதே ஓகே அமர்த்துறீங்க. இனி போக போகிறதெல்லாம் லைஃப். ஓகே, இப்போ இதான நான் கொஞ்சம் இந்த லேப்டாப் இந்த கேமராவில் எடுக்கிறபடியாக கிளியர் கொஞ்சம் குறைவாக கிடக்கு. ஓகே, அதில் என்ன மன்னித்துக் கொள்ளுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து ஓடிக்கொண்டிருக்குது, அதாவது வீதம் ஓடிக்கொண்டிருக்குது. ஓட முடிய மட்டும் நான் வெயிட் பண்ணுறேன்.
இப்போ ஓடி முடிஞ்ச அப்புறம் இனி வந்து உபத்ராகன் ஸ்டார்ட் என்று அமர்த்துறீங்கன்னா உங்கள்கிட்ட இது வந்து வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணும் லைஃப்பில் எடுக்க. ஓகே, இப்போ ஒரு ஓகே போட்டிங்கன்னா ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் நிற்கிறீங்க. அதாவது நான் லைஃப்பில் நிற்கிறேன். ஓகே, இப்போ நீங்கள் என்ன லைஃப்லாம் பார்க்குறீங்க. இதே Youtube இல் இப்போ இந்த Youtube இல் நிற்கிறார்கள் வந்து லைஃப்பில் பார்த்து கொண்டிருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து ட்விட்டரோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ அனுப்புகிறேன்டா அதுக்கு நீங்கள் என்ன செய்ய வேணுமெண்டா, இப்போ இந்த லிங்க் எடுத்து அமர்த்துறீங்க, திறக்கிறீங்க. திறந்துட்டு இதில் வந்து நீங்கள் அந்த கோட் இருக்குது, நீங்கள் கொண்டு இணையதளத்தை கொண்டே போடுறனாலும் போடலாம். ஒரு இணையத்தில் இருந்தால் அதை கொண்டே போய் வைக்கலாம். இந்த ஹார்டேஎம் கோட். அப்படி இல்லாட்டி இந்த லிங்கை நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் உங்கள்கிட்ட ஃபேஸ்புக்கில் விடுறீங்க. ஓகே, இப்போ நான் ஃபேஸ்புக்கில் விட்டோன்னே அரை நாள் பார்ப்பினேன். இப்போ நான் வந்து ஓகே, இந்த ஃபேஸ்புக்கில் இந்த லிங்கை விட்டாச்சு. இனி அதை நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ இது ஃபேஸ்புக்கில் நான் அனுப்பிட்டேன். இதை நீங்கள் இப்போ இந்த ஃபேஸ்புக்கில் பார்க்குறாங்க, இதை ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா நான் லைஃப்பில் நிற்கிறத வைக்க தெரியும். ஓகே, அடுத்தது நீங்கள் வேறு ட்விட்டரில் நான் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, TSU என்ற ஒரு சைட் வந்து புதுசாக வந்திருக்கு. ஃபேஸ்புக்கை விட தரமானது. அதாவது நான் ஏற்கனவே அதை பற்றி ஒரு வீடியோ செய்து வச்சுக்கிறேன். அது பார்க்காதாக்கள் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள் இதில் இடத்துல. ஓகே, அதாவது அந்த லிங்க் வந்து நான் இந்த வீடியோ கீழே விட்டுருக்கிறேன். இதில் வந்து நாங்கள் எங்களோட லைஃப் வீடியோ விடலாம். ஸோ இப்போ இதே நான் லைஃப்பில் அமர்த்துறேன். ஓகே, இப்போ இங்கேயும் வந்து ப்ளே பண்ணி பார்த்தா பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் போட்டேன்டா நான் கதைக்கிற இது விளங்காது. இந்த சைட்டை பற்றி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி முடிச்சு போட்டு நாங்கள் மற்றபடி அங்கே போவோம். அதாவது இந்த சைட்டில் வந்து என்ன இதுண்டா, இந்த சைட் வந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வசதி இந்த சைட்டில் இருக்குது. என்னென்று எப்படி என்றால், இப்போ வந்து ஃபேஸ்புக் வந்து நீங்கள் பாவிக்கிறீங்க, ஓகே, அது ஆக்களை பார்க்கலாம், நாங்கள் ஃபோட்டோ போடலாம், எல்லாம் போடலாம். ஆனால் அதில் வர காசுகள் எல்லாத்தையும் ஃபேஸ்புக் முதலாளி மட்டும் வச்சுக்கொள்கிறார், மற்ற ஆக்களுக்கு கொடுக்குறீல்ல. ஆனால் இந்த சைடில் மட்டும் எப்படி என்றால், இதில் வர பணத்தை வந்து உங்களுக்கு 90% உங்களுக்கு, அவர் 10% மட்டும் தான் எடுப்பார். அது உண்மை. அதாவது நான் இப்போ ரெண்டு நாள் தான் அதில் சேர்ந்து அதில் சேர்ந்த உடனே எனக்கு இந்த பணம் வந்தது. இந்த பணம் இப்படி இருக்க, அதாவது இவ்வளோத்துக்கு சிம்பிள். அதாவது எனக்கு வந்து பெரிய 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 ஃப்ரெண்ட் ரெண்டும் இல்லை. அதாவது ஃப்ரெண்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா 79 பேர் தான் ஃப்ரெண்ட். ஆனால் ஃபேஸ்புக்கில் 2200 பேர். ஆனால் அப்படி இருந்தும் எனக்கு இவ்வளோ பணம் வருதுன்றைக்குள்ள அது காரணம் வந்து இந்த ஃப்ரெண்ட் மாதிரி லைக் பண்ணுறதும், ஃப்ரெண்ட் மாதிரி டைல் அதாவது சேர்ச் பண்ணுறதும், அதே மாதிரி எனக்கு கீழே வந்து சேர்றது. இப்போ எனக்கு கீழே நீங்கள் சேர்றதுக்குள்ள வந்து எனக்கு அதுவும் காசு வரும். அதாவது அதுக்கு மாதிரி உங்களுக்கு கீழே மாக்கள் சேர்றதுக்கு உங்களுக்கு காசு வரும். அது வந்து இதுதான் அந்த லிங்க். இந்த லிங்கை அதாவது இந்த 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 சைட்டுக்கு இணைகிறேன்டா இந்த லிங்க் இல்லாமல் இணையவே இயலாது. அப்போ இது நீங்கள் ஆர்டிஓ ஒரு லிங்கெல்லாம் இணைய வேணும். ஓகே, நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தினபடியால் ஒரு என்ற லிங்கெல்லாம் இணையங்கன்னு தான் சொல்ல வரேன். ஓகே, அப்படி உங்களுக்கு பிடிப்பு இல்லாட்டி நீங்கள் வேறு லிங்கெல்லாம் இணையுங்க, அதில் நான் ஒரு மாற்று கருத்து சொல்ல மாட்டேன். ஸோ அப்படி நீங்கள் இணைகிறா இருந்தால் இந்த லிங்க் வந்து நான் இந்த வீடியோ கீழே விட்டுருக்கேன், அதை பார்த்து இணையுங்க. ஓகே ஓகே, இப்போ நாங்கள் பழையபடி எங்களோட லைஃப் ப்ரோக்ராம் எப்படி செய்கிறத பார்ப்போம். அதாவது YouTube live program. So இப்போ நாங்கள் YouTube Live ப்ரோக்ராம் அதாவது செய்து கொண்டிருக்கிறோம். இந்த லைஃப்பில் பார்த்தீங்கன்னா தெரியுது. ஓகே, இப்போ ஒரு நேரம் பார்க்கல இந்த வீடியோ லைஃப்பில். ஓகே, இந்த வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இதுக்கே போய் நீங்கள் சின்ன சின்ன செட்டிங்குகள் செய்யலாம். இதில் வீடியோ செட்டிங், வீடியோ எடுக்கிறது, விட போகிறது. ஸோ இது வந்து நீங்கள் லைஃப்பில் வந்து யாரும் உங்களுக்கு லைஃப்பில் வந்தால் அவரோட செட் பண்ணலாம். ஓகே, இவ்வளோ தான் இதில் விஷயம். யூடியூப்பில் நாங்கள் லைஃப்பில் வீடியோ செய்கிறது இதில் ஒரு பெரிய விஷயம் மட்டும் இல்லை. அதாவது இதுக்கு மேலே நான் பெருசாக அலட்டிக்கவும் தேவையில்லை, ஏன்னா எல்லோரும் செய்யக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இது எல்லாருக்கும் முக்கியம் இல்லை, சில பேருக்கு இது முக்கியம். அது முக்கியமான ஆட்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ என்ன வீடியோ வந்து இருட்டாக கிடக்கு காரணம் லேப்டாப், அதை விட லைட் போட்டு தான் வீடியோ செய்யணும். அது மேலே லைட் தான் வேலை செய்யுது, என்ன பவரான லைட் இல்லை. வேணுமெண்டா எண்டியில் லைட்டை போட்டு பார்ப்போம். கொஞ்சம் கொடூரமாக இருக்குது. ஓகே, அது பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோவே போதுமானது. ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஓகே, சந்தோஷம். லைஃப் வீடியோ எப்படி செய்கிறன்றது சிம்பிளான விஷயம், யூடியூப்பில் நீங்களும் செய்து கொள்ளலாம். இன்னும் ஒரு அடுத்த புதிய வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓகே ஓகே, வாட் இப்போ நான் இதை நிப்பாட்டணும், அதை மறந்துவன். இதை வந்து நீங்கள் லைஃப் வீடியோ செய்து கொண்டிருக்கிறீங்க, அதை நீங்கள் நிப்பாட்டண்டா இந்த உபத்ராவும் பேண்டன் ஸோ ஜெர்மன் மொழியில் இருக்குது, அப்படியே அமர்த்திடுங்க. இப்போ லைஃப்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடுங்க. ஓகே, ஸோ லைஃப்லேருந்து வெளியில் வந்துடுங்க. ஆனால் இதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ இருக்கும். இதில் ஆட்களை இப்போ உங்களை பார்த்து கொண்டு இருப்பீங்க, பார்க்க வேண்டிய ஆட்கள். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம்.